Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். நீட் முறைகேடு பற்றியும் நீட் ஏன் வேண்டாங்கிறத பற்றியும் ஏற்கனவே நம்ம சேனலில் பேசியிருக்கோம். அதனோட தொடர்ச்சியாக கடந்த சில நாட்களாக நீட் முறைகேடை பற்றி பல மாநிலங்கள்லேருந்து பல நியூஸஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, மாணவர்களும் கேஸ் போட்டிருக்காங்க. அதனோட விவரங்களும் நம்மளுக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். பீகாரில் 13 பேரை நீட் முறைகேடுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது மே 5ஆம் தேதி எக்ஸாம் நடந்திருக்கு. மே 5ஆம் தேதி நடக்கும்போதே வந்து எக்கனாமிக் அஃபென்ஸ் விங் போலீஸ்க்கு வந்து ஒரு தகவல், அதாவது இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. பீகாரில் நீட் எக்ஸாம் நடக்கக்கூடிய எல்லா சென்டர்ஸ்லுமே முறைகேடு நடக்கிறதாக அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அந்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் போலீஸ் வந்து கேஸை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் அடிப்படையில் தான் இப்போ இந்த 13 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 13 பேர் யாருன்னா, அதில் 4 ஸ்டூடெண்ட்டும் பேரண்ட்ஸும் அதுக்கப்புறம் சில கேங்கை சேர்ந்தவங்களும், அதாவது அந்த கேங்குன்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. எஃப்ஐஆரில் ரொம்ப தெளிவாக போலீஸ் வந்து எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, இன்டர்ஸ்டேட் ஆர்கனைஸ்டு கேங், அதாவது மாநிலங்களுக்கிடையே இந்த கேங் வந்து இந்த நீட் ஸ்கேமை பெரிய அளவில் பணத்துக்காக பண்ணுறாங்க. பேப்பர் லீக் அவுட் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்க பண்ணுறாங்க. அதனால் அதை தெளிவாக வந்து இதை வந்து இன்டர்ஸ்டேட் ஆர்கனைஸ்டு கேங் அப்படின்னு போலீஸ் வந்து அவங்களோட எஃப்ஐஆரில் எழுதியிருக்காங்க. இது இவங்க என்ன முறைகேடு பீகாரில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மாணவர்களுக்கு இப்போ கொஷின் பேப்பர் இஷ்யூ பண்ணும் போதே ஆன்சர் ஷீட்டையும் சேர்த்து இஷ்யூ பண்ணிடுறாங்க. அதை அந்த ஆன்சரை பார்த்து என்ன கொஷினோ அதுக்கான ஆன்சர் அதை பார்த்து அப்படியே OMR ஷீட்டில் எழுதிட்டு அவங்க போயிட வேண்டியதுதான். இப்படி யாரெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்களோ அந்த மாணவர்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி இஷ்யூ பண்ணியிருக்காங்க. மாணவர்கள் அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே எரிச்சிருக்காங்க. எரிச்சதோட சாம்பலை வந்து போலீஸ் வந்து கைப்பற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மிச்சம் மீதி இந்த பேப்பர்ஸ் சரியாக எரியாமல் போயிருக்கோம்ல, அதையும் வந்து போலீஸ் கைப்பற்றிருக்காங்க. அது போக போஸ்ட் டேட்டட் செக்கு நிறையா வந்து கிடச்சிருக்கு போலீஸ்க்கு. இது போஸ்ட் டேட்டட் செக் அப்படின்னா என்னென்னா, மாணவர்களோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து காசு வந்து வாங்குறதுக்காக செக் வந்து 6 மாதம் கழிச்சு செக் வந்து வாங்கியிருக்காங்க. ஏன்னா மே 5ஆம் தேதி எக்ஸாம் நடக்குது, ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வருது. இப்போ இந்த ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா உடனே நம்ம செக் போட்டோம்னா டிரான்சாக்ஷன் காமிக்கும். நிறைய பணம் டிரான்சாக்ஷன் காமிச்சா எங்கே மாட்டிப்போமோன்ட்டு 6 மாதம் கழித்து இந்த போஸ்ட் டேட்டட் செக்கை வாங்கியிருக்காங்க இந்த முறைகேட்டாளர்கள் மாணவர்களோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து. இதையெல்லாமே இப்போ வந்து போலீஸ் வந்து ரெக்கவர் பண்ணி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கு. இது பீகாரோட நிலைமை. அடுத்து குஜராத். குஜராத்தில் 5 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 5 பேர் யாருன்னா, நீட் எக்ஸாம் நடக்கக்கூடிய சென்டரோட ஸ்கூலோட பிரின்ஸிபலும், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸும், அதுக்கப்புறம் எக்ஸாம் சூப்பரண்டென்ட் எக்ஸாமை கண்காணிப்பாளர் அவரையும், அதுக்கப்புறம் நீட் கோச்சிங் சென்டரோட ஓனரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன முறைகேடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யாரெல்லாம் காசு கொடுத்துருக்காங்களோ அந்த மாணவர்கள் எல்லாருமே கொஸ்டின் பேப்பரில் ஏதாவது அவங்களுக்கு ஆன்சர்ஸ் தெரிலனா OMR ஷீட்டில் அதை அப்படியே பிளாங்காக விட்டுறணும். பிளாங்காக விட்டுட்டா எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிளாங்காக விட்ட இடத்துல ஆன்சர்ஸை ஃபில் பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க. இதுதான் இவங்க பண்ண முறைகேடு. இதுக்கு இவங்க பேரண்ட்ஸ் கிட்டேருந்து 2,80,00,000 வாங்கியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இந்த அமௌண்ட் வந்து கூடவும் இருக்கலாம். ஏன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கிடைச்சிருக்கிற தகவல் பிரகாரம் 2,80,00,000 இது கூட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் 6 இடத்துல நீட் முறைகேடு நடந்திருக்கிறதா அவரே தன் வாயால் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு. நாடு முழுக்க 24 லட்சம் மாணவர்கள் நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இந்த மாணவர்களுக்கு இந்த முறைகேடு பேரிடியாக விழுந்திருக்கு. அதாவது OMR ஷீட்டில் அவங்க வாங்கின மார்க்குக்கும் அங்கே கால்குலேட் பண்ணி இருக்க மார்க்குக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் வந்திருக்கு. நிறைய கிரேஸ் மார்க்கு, நிறைய மாணவர்கள் வந்து 716, 718, 719ன்னு இந்த மாதிரியான மார்க்குகள் எடுத்தது. நாடு முழுக்க 67 மாணவர்கள் 720க்கு 720 மார்க் எடுத்தது. ஹரியானாவில் ஒரே சென்டரில் அடுத்தடுத்த ரோல் நம்பர் வரக்கூடிய 6 மாணவர்கள் சென்டம் எடுத்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட முறைகேடுகளில் மாணவர்கள் எல்லாருமே மன உளைச்சலுக்கு ஆளாகி நாடு முழுக்க உள்ள ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் நிறைய வழக்குகளை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வழக்கில் தான் நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியும் அதாவது ஒன்றிய அரசும் சேர்ந்து அந்த வழக்கை வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த வழக்கில் நோட்டீஸ் ஆர்டர் போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. 1563 மாணவர்களுக்கு, அதாவது யாருக்கெல்லாம் நாங்கள் கிரேஸ் மார்க் கொடுத்தோமோ, எதன் அடிப்படையில் கொடுத்தோமோ, லேட்டாக வந்ததுனால கொடுக்கறது, அதனால கொஷின் பேப்பர்ஸை வந்து நாங்கள் லேட்டாக இஷ்யூ பண்ணிட்டோம், அதனால நாங்கள் வந்து கிரேஸ் மார்க் கொடுத்தோன்னு இப்படி ஏகப்பட்ட காரணங்கள்லாம் அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த காரணத்தை எல்லாமே நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம், கிரேஸ் மார்க்கு எடுத்த எல்லா மாணவர்களுக்கும் நாங்கள் திருப்பி ரீ எக்ஸாம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து அவங்க கவுண்டர் மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வந்து திருப்பி ரீ எக்ஸாம் எழுத வராமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க என்ன மார்க் எடுத்தாங்களோ, கிரேஸ் மார்க்கை கட் பண்ணிவிட்டு என்ன மார்க் எடுத்தாங்களோ அந்த மார்க்கை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உடனே ஜட்ஜஸ் கேட்டுக்கிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி அக்னாலேஜ் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் போட்டிருக்காங்க, நீங்கள் போய் அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வெளியில் வந்த NTA என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோர்ட் என்ன சொல்லுதோ அந்த ஆர்டர் பிரகாரம் நாங்கள் வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையே தான் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் சொல்லியிருக்காரு. கோர்ட் என்ன ஆர்டர் போட்டிருக்கோ அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கோர்ட் எந்தவித ஆர்டரும் போடலை. இவங்களாம் வாலண்டரியாக நிறைய இடத்துல கேசஸ்லாம் போட போக இவங்களாம் வாலண்டரியாக வந்து நாங்கள் வந்து ரீ எக்ஸாம் நடத்துகிறோம், கிரேஸ் மார்க்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் திரும்பியும் வழக்கு வந்திருக்கு. அதாவது ஜூன் 14ஆம் தேதி வழக்கு வந்திருக்கு. அந்த வழக்கில் திருப்பியும் ஒன்றிய அரசுக்கும் என்டிஏக்கும் சேர்ந்து ஒரே ஒரு அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் ஆஜராக இருக்கார். அவர் சொல்லியிருக்காரு, கோர்ட் என்ன ஆர்டர் போட்டுச்சோ அதே நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும் போது கோர்ட் ஜட்ஜஸ் எல்லாருமே ரொம்ப டென்ஷன் ஆகி, நாங்கள் எந்த ஆர்டருமே போடலை, தப்பு நடந்திருக்கு, நீங்களாக தான் ஒத்துக்கிட்டீங்க, நீங்களாக தான் ரீ எக்ஸாம் வைக்க போகிறதா சொன்னீங்க, சரி அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் அதை அக்னாலேஜ் தான் பண்ணோம், உங்களோட வார்த்தைகளை எங்களோட வாயில் போட்டு எடுக்காதீங்க அப்படின்னு அவங்களுக்கு கண்டம் தெரிவிச்சிருக்காங்க. அது பண்ணதுக்கு அப்புறமா திரும்பி அந்த கேஸை வந்து ஜூலை 8ஆம் தேதி ஒத்தி வச்சுட்டாங்க. ஒன்றிய அரசும் சரி இந்த என்டிஏவும் சரி எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்தில் நடந்ததுக்கப்புறமா அதை இன்டர்பிரட் பண்ணி மாணவர்களையும் பேரண்ட்ஸையும் வந்து குழப்பத்திலேயே வச்சுருக்கிறதே இவங்களோட தொடர் கதையாகவே இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாடு எப்போவுமே, அதாவது 2014லேருந்து இப்போ வரைக்குமே நீட்டை எதிர்த்துக்கிட்டு தான் வருது. தமிழ்நாட்டோட பிஜேபியை தவிர்த்துட்டு மற்ற எல்லா கட்சிகளும் அதிமுக, திமுக, விசிக, தமிழ்நாட்டோட கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாட்டோட காங்கிரஸ் கட்சின்னு இப்படி எல்லா கட்சிகளுமே, இதை தவிர்த்து இருக்கிற எல்லா சிறிய கட்சிகளும் கூட ஒட்டு மொத்தமாக ஒருங்கிணைந்து ஒருமத்து குரலில் வந்து நீட்டை எதிர்த்துக்கிட்டே இருக்காங்க. அதிமுக ஆட்சியிலையும் வந்து நீட்டு கூடாது அப்படின்னு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்புனாங்க. திமுக திரும்பி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களும் சட்டமன்றத்தில் நீட் கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்புனாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே ஒன்றிய அரசு நிராகரிச்சிருச்சு. இப்படி தொடர்ந்து திமுக வந்து நீட்டுக்கு எதிராக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு 2024 நடந்திருக்கிற எக்ஸாம்ஸ்க்கு இவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்குங்கிறது வெளியில் வந்திருக்கு. ஆனால் கடந்த 10 வருஷமாக இதை விட அதிகமான முறைகேடுகள் நடந்திருந்திருக்கலாம். தொடர்ந்து 10 வருஷமாக பிஜேபி ஒன்றிய அரசில் ஆட்சியில் இருக்கிறதுனால இந்த முறைகேடுகளை அவங்க கமுக்கமாக வெளியில் வராமல் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிப்பாங்கிற மாதிரி இன்றைக்கி இந்த 10 வருஷம் கழித்து இந்த முறைகேடுகள்லாம் மெல்ல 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 வெளியில் வருது. இதை விசாரிக்க விசாரிக்க தான் போன வருஷம் எக்ஸாமுக்கு என்ன முறைகேடு நடந்தது, அதுக்கு இந்த 10 வருஷமாக தொடர்ந்து என்னென்ன முறைகேடுகள் நடந்தது அப்படிங்கிறது தெரிய வரும். ஏன்னா பிஜேபி அரசு எப்போவுமே வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு சாதகமாக தான் நடந்துக்கும். எப்படி வந்து நம்மளோட பொது துறை வங்கிகளாக இருக்கட்டும் அல்லது எதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு இருக்கோ அதெல்லாம் கொண்டு போயிட்டு கார்ப்பரேட்டுக்கு ப்ரைவேடைசேஷன் பண்ணுறதில், கார்ப்பரேட்டுக்கு விற்கிறதுல முதல்ல பிஜேபி இருக்குமோ அதே மாதிரி தான் கல்வியையும் கார்ப்பரேட்டுக்கு விற்கிறதுல முதல் ஆளாக இருக்குது. இப்போ இந்த நீட் வந்ததுக்கப்புறம் இந்த கடந்த 10 வருஷத்தில் நீட் கோச்சிங் சென்டருங்கிறது வந்து நாடு தழுவி புற்றீசல் மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் அங்கங்கே அங்கங்கே முளைச்சிருக்கு. அது ஆயிரக்கணக்கில் ரெண்டாயிரக்கணக்கிலலாம் பணம்லாம் வசூல் பண்ணுறதில்ல. 2 வருஷம் 3 வருஷத்துக்கு நம்ம வீட்டையே விற்று 50 லட்சம் 60 லட்சம் இந்த மாதிரி லட்சக்கணக்கில் தான் கோச்சிங் சென்டரில் வந்து பணத்தை வந்து வசூல் பண்ணுறாங்க. இது போக இது எப்படி நம்ம பாஸ் பண்ணுறது? மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் இந்த மாதிரி குறுக்கு வழியில் வந்து கோடிக்கணக்கில் பணம் கொடுக்கறது, அது கொஷின் பேப்பர்ஸை லீக் அவுட் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகளில் வந்து எல்லா மாநிலங்கள்லேயுமே, இந்தியா முழுக்க உள்ள எல்லா மாநிலங்கள்லையுமே நடக்குது. நம்மக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், ஒரே நாடு ஒரே ரேஷன் ஒரே தேர்தல்னு சொல்லக்கூடிய பிஜேபி அரசு இவ்வளோ பெரிய நாட்டில் ஒரே நாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்தலை அவங்களால ஒரே நாளில் நடத்த முடியல. ஏன் நடத்த முடியல அப்படின்னா, நம்ம நாட்டில் பலதரப்பட்ட கலாச்சாரங்களுடைய பலதரப்பட்ட மொழிகள் பேசக்கூடிய பலதரப்பட்ட மாநிலங்கள் இருக்குது. நம்மளுக்கு நிலப்பரப்பு கூட ஒரே மாதிரி கிடையாது. எல்லா நிலப்பரப்பும் வந்து சமதளத்துலேயும் கிடையாது, எல்லா நிலப்பரப்பும் வந்து மலையிலையும் கிடையாது. ஒரு பக்கம் மலை இருக்குது, ஒரு பக்கம் சமதளமாக இருக்குது, ஒரு பக்கம் குளிராக இருக்குது, ஒரு பக்கம் பெரிய காடாக இருக்குது. இப்படி தான் நம்மளோட மாநிலங்களோட அமைப்பும் நம்மளோட இந்தியாவோட நிலப்பரப்பும் தனித்தனியாக இருக்குது. இன்னும் கூட பழங்குடியினர் ரிமோட் ஏரியாக்குள்ளே, அவங்களுக்கு தகவலே சென்று அடையாத ஏரியாக்குள்ளெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டு இருக்கான்னா கூட ஓட்டு கூட இருக்குமா என்னன்னு கூட தெரியாது. தேடி தேடி போய் நம் அரசு, அதாவது அங்கே உள்ள அதிகாரிகள் தேடி தேடி போய் அவங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி கொடுக்கறது, அவங்கள நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கூப்பிடுறது, இந்த மாதிரி இன்னும் இப்போ 2024 கூட நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான நிறைய வந்து நம்மளுக்கு வந்து வேறுபாடுகள் இருக்கும்போது ஒரே தேர்வு அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாகும்? ஏன்னா நிறைய மாநிலங்களில் நிறைய மாநில மொழி பயின்ற மாணவர்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேட் சிலபஸில் தான் நம்ம படிக்கிறோம். திடுதிப்புன்னு வந்து நீ ஒரே எக்ஸாம்ஸ் எழுது, ஒரே மாதிரியான எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்கிறது நியாயமற்றது. அப்படி ஒரே மாதிரி எக்ஸாம் எழுதணும்னா நீங்கள் ஸ்டேட் எல்லாத்தையுமே அழிச்சிடணும். அழிச்சிட்டு நீங்கள் ஐஏஎஸ் எக்ஸாம் வைக்கிறீங்க இல்லையா, கலெக்டர்ஸ் எல்லாம் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி கலெக்டர்ஸ் எல்லாத்தையுமே அப்பாயிண்ட் பண்ணிட்டு நாட்டில் இருக்கிற எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலையும் இடித்து தள்ளிட்டு எல்லாமே ஒன்றிய அரசின் கீழே வர ஸ்கூல்ஸாக மாற்றிட்டு எல்லாருக்குமே சிபிஎஸ்சி சிலபஸாக மாற்றிட வேண்டியது தானே. எதுக்கு தேவையில்லாமல் CBSE syllabus, matriculation syllabus, state syllabus, இப்போ மெட்ரிகுலேஷனை வந்து ஸ்டேட் சிலபஸாக மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி எதுக்கு இப்படி வேறுபட்ட பள்ளிகள் எதுக்கு? பள்ளியே உங்களால் வந்து ஒரே மாதிரியான பள்ளி வந்து நாடு முழுக்க உங்களால் தர முடியல, ஒரே மாதிரியான கல்வி நாடு முழுக்க தர முடியல. ஆனால் எக்ஸாம் மட்டும் ஒரே மாதிரியாக இருக்கணும் கட்டாயம்னு சொல்கிறது எப்படி நியாயமாக இருக்கும்? இது மாணவர்களோட கல்வி உரிமையை பறிக்கிற செயல் இல்லையா? அதனால் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸை வந்து தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் இப்போ அவங்க கூட்டணியில் இருக்கிற மகாராஷ்டிராவில் இருக்கிற சிண்டே கூட அந்த நீட்டை வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. கேரளாவில் காங்கிரஸ்லேருந்து ஆளும் கட்சியான கம்யூனிஸ்ட் வரைக்கும் நீட்டை எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டில் டிஎம்கே, ஏடிஎம்கே, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா கட்சிகளுமே நீட்டை எதிர்க்கிறாங்க. இப்படி பலதரப்பட்ட மாநிலங்கள்லேருந்து எதிர்ப்பு வந்தாலும் கட்டாயம் நீட்டு அப்படின்னு மத்திய அரசு விடாப்பிடியாக இருக்குது. இந்த நீட்டை ஒழிக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. மக்களாகிய நாம போராட்டத்தில் ஈடுபடணும். மக்களாகிய நாம ஒன்றிய அரசுக்கு எதிராக வலுவான குரலை வைக்கணும். அப்போ தான் இந்த நீட் வந்து ஒழியும்.